எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் டெஸ்ட் ட்யூப் பேபிஸ், ஒரு ராஜயோக பார்வை. சில தினங்களுக்கு முன்னாடி எனக்கே ஒரு டவுட் வந்தது. இந்த டெஸ்ட் ட்யூப் பேபி, IVF, இந்த செயற்கையான முறையில் குழந்தைங்கள்லாம் பிறக்கிறாங்கல்ல, இவங்க பிறக்கிறதுக்கான காரணம் என்ன, அப்படி பிறக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சிந்திச்ச போது எனக்கு ரெண்டு கேள்வி வந்தது. ஒன்று, இந்த டெஸ்ட் ட்யூப் பேபின்றது என்னென்னா லேபில் பிறக்கக்கூடிய குழந்தைகள். அப்படின்னா என்ன? விகாரத்தில் பிறக்காத குழந்தைகள். ஓகேவா? நமக்கு ராஜயோகத்தில் என்ன தெரியும்னா, யார் 100க்கு 100 பாஸ் ஆகிட்டாங்களோ அவங்க வந்து கர்மாதீதம் அடைந்துடுறாங்க. அவங்க வந்து சூட்சுமத்தில் 2-3 மாதம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அட்வான்ஸ்டு பர்த் எடுப்பாங்க அப்படின்னு நமக்கு படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அப்போது இந்த அட்வான்ஸ்டு பர்த் எடுக்கிறவங்க இந்த மாதிரி IVF, டெஸ்ட் ட்யூப் பேபி மாதிரிலாம் பிறந்தாங்கன்னா அவங்க விகாரத்தில் பிறக்கலை. ஸோ இவங்க உள்ளே வர்றதுக்கான ஒரு வழி தான் இது, அதாவது டெஸ்ட் ட்யூப் பேபி அப்படின்ற ஒரு பிறவி அப்படின்னு எடுத்துக்கலாமா, அப்படி சிந்திக்கலாமா, அது கரெக்டா? ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, அந்த ஆத்மாக்களை புண்ணிய ஆத்மாக்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா, அதாவது டெஸ்ட் ட்யூப் பேபியாக பிறக்கிற குழந்தைங்க. இது ஒரு பார்வை. ரெண்டாவது வந்த சந்தேகம் என்னன்னா, பாக்கி எல்லா குழந்தைகளும் அப்பா அம்மாவுக்கு விகாரத்தினால குழந்தைங்கள பிறந்துடுறாங்க. ஆனால் இவங்க என்ன பாவம் பண்ணி வச்சாங்கன்னு தெரியல, பிறக்கிறதுக்கே வந்து ஹாஸ்பிட்டலு, டாக்டரு, லேபு இதை நம்பி இருக்க வேண்டியிருக்கு. ஸோ ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் தான் இந்த குழந்தைகள் பூமியில் வராங்க. அதாவது எனக்கு நல்லா தெரியும், என் ஒய்ஃபு IVF முறையில் தான் எனக்கு 2 குழந்தைகள் இருந்தாங்க, பிறந்தாங்க. அந்த டைமில், அந்த டெலிவரி டைமில் அவங்க மாதமாக இருக்கும்போது சில நாட்கள்லாம் வந்து டெய்லி இன்ஜெக்ஷன்லாம் போட்டுருவோம் இந்த குழந்தை தக்க வைக்கிறதுக்காக. ஒரு நாளுக்கு நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் 7000 8000 ஒரு இன்ஜெக்ஷன் அப்படின்னு ஒரு வாரம்லாம் போட்டிருக்கேன். அது வந்து அந்த குழந்தைங்களுக்கும் கஷ்டம்தான், கர்ப்பத்தில் இருக்க குழந்தைங்களுக்கும் கஷ்டம்தான். அப்படின்னா எனக்கு ஆக்சுவலாக வந்து 7 கருமுட்டைகள் வச்சாங்க, அதில் 4 செட் ஆயிடுச்சு. அது இயற்கையாக 2-3 போயிடும், அப்புறம் ஏதாவது தங்குறது தான் குழந்தையா பிறக்கும்னாங்க. ஆனால் 3 மாதத்துக்கு அப்புறமும் 4 இருந்தது. அதில் 4ல் 2 அவங்கள கழிச்சு கட்டிட்டாங்க. அப்புறம் 2 தான் இப்போ குழந்தையா பிறந்து இப்போ வளர்ந்து 18 வயசு ஆகி காலேஜ் போயிட்டுருக்கான். ஓகேவா? அப்போது இவ்வளோ துக்கப்பட்டு தான் பூமிக்கே வர வேண்டியிருக்கு. அப்போது அந்த ஆத்மாக்களுடைய கர்ம கணக்கு அப்படி இருக்குது, ரொம்ப டஃப்பாக இருக்குது, பிறக்கிறதுலேருந்தே ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. இப்படி எடுக்கணுமா? ஸோ 2 பார்வை, இதில் எது கரெக்டு எது தப்பு, எப்படி புரிஞ்சுக்கணும் இப்படின்னு எனக்கு ஒரு ஞான மரணம் பண்ணும்போது ஒரு டவுட் வந்தது.
நமக்கு சிந்திக்கிறோம், நமக்கும் சில ஐடியாலாம் கிடைக்கும் இல்லையா? இருந்தாலும் சில சீனியர் பிரதர்ஸ்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சீனியர் பிரதர்கிட்ட ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருந்தேன். அவர் அதுக்கு பதில் சொன்னார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நமக்கு என்ன தெரியும், சத்தியுகத்தில் 9 லட்சம் பேர் தேவை ஆரம்பத்தில். அதில் என்னென்னா, கொஞ்சம் பேர் வந்து சத்தியுகம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இருந்தால் தானே 9 லட்சம் பேரில் இருக்க முடியும். ஸோ இவங்களுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா வந்து கர்மாதி தாய் அட்வான்ஸ் பர்த் எடுத்தவங்களா இருப்பாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் டேக்கு அப்புறம் பிறக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து நேரடியாக அங்கேருந்து வராங்க, சாந்தி தாமத்துலேருந்து வராங்க. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போயிட்டு வராங்க. அப்போ அவங்க தூய்மையான பிறவி எடுப்பாங்க. அவங்க அப்பா அம்மா 2 பேரும் கர்மாதி ஆனவங்களா இருப்பாங்க. ஸோ நம்ம என்னதான் கணக்கு வழக்கு கூட்டி கழிச்சாலும் ஒரு 9 லட்சம் பேர் தான் சத்தியுகத்தில் முதல் நாளில் இருப்பாங்க. அப்போ அவங்க பிறந்து போகிற அளவுக்கு ஆத்மாக்கள் இருந்தால் போதுமானது. கரெக்டா? இந்த ஐவிஎஃப், டெஸ்ட் ட்யூப் பேபி எல்லாம் பார்த்தீங்கன்னா 1978 தான் எனக்கு தெரிஞ்சு, நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால், நான் படித்தேன், நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது சொல்கிறது கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரில. 1978 தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் ட்யூப் பேபி குழந்தைங்க பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் அப்பா அம்மா ஆக முடியலையோ அவங்கெல்லாம் இந்த டெஸ்ட் ட்யூப் பேபி, ஐவிஎஃப், புது புது டெக்னிக்கெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. இதில் ஒரு கான்செப்ட் இருக்குது, அது பேர் வாடகை தாய் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா இதெல்லாம் நான் அது ப்ராக்டிஸ் பண்ணும்போது, மீன் என் குழந்தைக்காக முயற்சி எடுக்கும்போது இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது உங்களுக்கு ஒரு ஜென்ரல் நாலேஜாக இருக்கணும், அதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். சில பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, அவங்க கர்ப்பம் தரிச்சா கூட அது ஒரு 9 மாதம் அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள இருந்து வளர்ந்து குழந்தையா பிறக்கணும் இல்லையா? அந்த கர்ப்பத்தில் அந்த குழந்தை தங்காது, அது வந்து அபார்ட் ஆகிடும். ஏதோ காரணங்களுக்கு அபார்ட் ஆகிடும். அதாவது இந்த அம்மா ஒரு தாயே ஆக முடியாது, கர்ப்பம் ஆகலாம், ஆனால் தாயாக முடியாது. அது ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷன், ஓகேவா? இந்த மாதிரி கண்டிஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆண்களோட விந்தும் பெண்களோட முட்டையும் எடுத்து இதை வந்து லேப்ல கருத்தரிச்சு வேறொரு தாய், வேற ஒரு பெண் இருக்காங்களே, அவங்க கருவில் வைப்பாங்க. அவங்க வந்து பிசிக்கலாக ஃபிட்டாக இருப்பாங்க. அப்போ கருமுட்டை வந்து வேற ஒரு பொண்ணுது, அது ஒருத்தங்களது விந்து இவருது, இவங்களோட குழந்தை அந்தம்மா வாடகை வயிற்றுல வளரும். அதான் வெறும் வாடகை தாய். குழந்தை பெற்றோன்னே கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க அந்தம்மா. இப்படியும் குழந்தைகள் பிறக்கிறாங்க பூமியில். ஆனால் அப்பா அம்மா இவங்க தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா பயாலஜிக்கலி டிஎன்ஏ இவங்களுக்கு தான். ஓகே, இதுதான் வாடகை தாயோட கான்செப்ட். ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் வரும். இதில் எது கரெக்டு, எது தப்பு, எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இப்போது இந்த 9 லட்சம் தான் நமக்கு தேவை. இன்னைக்கு நம்ம 2025 இருக்கோம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பூமியில பிறக்கிற குழந்தைகள்ல கிட்டத்தட்ட 1 கோடி குழந்தைகள் ஐவிஎஃப், டெஸ்ட் பேபி, புதுசு புதுசாக டெக்னிக்கல் சொன்னால் அது வழியாக குழந்தைகள் பிறக்கிறாங்க. எவ்வளோ பேர்? 1-2 பேர் கிடையாது, 1 கோடி பேர். அப்போது இந்த அட்வான்ஸ் பர்த்ன்றவங்க 1 கோடி பேர் தேவையில்லை. சத்தியுகத்தில் முதல் நாள் 9 லட்சம் பேர் தான் தேவை. அப்போது இதுக்கும் நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த கர்பாதி தானவங்க, சூட்சும 2-3 மாதம் இருக்காங்க, அவங்களோட அட்வான்ஸ் பர்த் எடுக்கிறதுக்காக இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறாங்கன்றதை நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ டெக்னாலஜி சயின்ஸ் வளருது அப்படின்னு காட்டுறதுக்காக இப்படி ஒன்று இருக்கலாம் ட்ராமா படி, இல்லை கார்மிக் அக்கௌண்ட் அப்படி இருக்குது, அதனால இந்த மாதிரி குழந்தைகள் வராங்க அப்படி தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இதெல்லாம் பாபா வந்து ரொம்ப டீட்டெயிலாக போய் ஐவிஎஃப் இந்த மாதிரி குழந்தைகள் பிறக்கிறார்கள், அப்படி பிறக்கிறார்கள் இப்படிலாம் வானிலை டிஸ்கஸ் பண்ணாதனால நமக்கு சந்தேகம் வரும்போது நம்மளே தான் இங்கே இருக்கிற சீனியர் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாம் பேசி டிஸ்கஸ் பண்ணி ஒரு சொல்யூஷனுக்கு வர வேண்டி இருக்குது. நம்ம தான் சொல்கிறதான் கரெக்டா அப்படின்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் இப்படி சிந்திக்கும் போது இப்படியெல்லாம் ஆன்சர்ஸ் வருது. ஸோ ஐவிஎஃப்ன்றது வந்து தூய்மையான குழந்தைகள் பிறக்கிறதுக்கான ஒரு வழி அப்படின்னு முழுசாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இருக்கலாம் இருக்கலாம் நம்ம சொல்றதுக்கு என்னன்னா தூய்மையான பிறப்பு தான், ஏன்னா லேப்ல தான் நடக்குது அது அப்படி வரைக்கும். ஆனால் அதுல அந்த துக்கம் இருக்கான்னா அந்த கருவில் அந்த குழந்தை வளருது, அந்த குழந்தைக்கு அது தெரியாமல் கூட இருக்கலாம். அந்த அம்மா அனுபவிக்கலாம். என் ஒய்ஃப் ரொம்ப அனுபவிச்சாங்க அந்த டைம்ல. அந்த அந்த கர்ப்பம் பிரிஞ்சு, ஏன்னா அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகணும், அடிக்கடி இன்ஜெக்ஷன் போடணும், நிறைய டேப்லெட்ல எல்லாம் இருந்தாங்க. அப்படி ஒரு குழந்தைய தாய் ஆகிறது வந்து ஒரு அந்த மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் மெத்தடில் வந்து அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. அவ்வளோ சேலஞ்சஸ் கடையில் தான் ஒரு பெண் வந்து தாய் ஆகுறாங்க. ஸோ அந்த வலி துக்கம் எல்லாம் தாயோட போய் அந்த குழந்தைக்கு ஒன்றும் இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாமான்னாலும் எனக்கு தெரியாது. அந்த குழந்தைய அனுபவிக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இன்ஜெக்ஷன்லாம் போடுறாங்க, ஓகே, அதெல்லாம் வந்து அந்த குழந்தைய சேர்த்து பாதிக்கும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். எனக்கு தெரியல, அது கரெக்டாக தெரியல. ஸோ இப்படி எடுத்துக்க முடியுமா அப்படின்னா ஐவிஎஃப் வழியாக பிறக்கிற குழந்தைகள் வந்து அட்வான்ஸ் பர்த் குழந்தைகள் இப்படியும் இந்த ரூட் எடுத்து தூய்மையான பிறப்புக்கான வழியாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமான்னா தெரியல. இப்போ மேற்கத்திய நாடுகள் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் யூரோப்பு, அமெரிக்கா, இங்கே இன்றைய நிலவரத்தில் 2025 போல் அங்கே பிறக்கிற 100 குழந்தையில 5 குழந்தை ஐவிஎஃப்ல தான் பிறகுது. ஐ மீன் டெஸ்ட் டியூப் பேபியாக தான் பிறகுது. அப்போ அங்கே சதவீதம் ஜாஸ்தியாக இருக்குது. காரணம்னா அங்கே டெக்னாலஜி அவ்வளோ பயங்கரமாக இருக்குது, அதனால் குழந்தைகள் அப்படி பிறக்கிறார்கள். சரியா? ஸோ எனக்கு கிளியர் கட்டாக ஆன்சர் என்ன தெரியாதுன்னா, அந்த கர்மாதி தானவங்க இந்த பூமியில் குழந்தைகளாக பிறக்கிறதுக்கு ஐவிஎஃப் தான் மெத்தடு அப்படின்னு எடுத்துக்க முடியுமா அப்படின்னா கட்டாயம் கிடையாது, இருக்கலாம். இதுதான் நான் எனக்கு எத்தனை வரைக்கும் நான் சொல்கிறேன். சீனியர் பிரதரும் சொல்கிறார், 9 லட்சம் பேர் தானே அங்கே வரணும், இங்கே கண்ணாமண்ணான்னு குழந்தைங்க பிறந்துனே இருக்காங்களே, அப்போ எல்லாம் எப்படி இதை ஜஸ்டிஃபை பண்ண முடியும்? ஸோ ஜஸ்டிஃபை பண்ண முடியாது அப்படின்னு அவரோட கருத்தை அவர் சொன்னார். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது உங்கள் கருத்து என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு டெஸ்ட் டியூப் பேபின்ற குழந்தைங்க வந்து கர்மிக் அக்கௌண்ட்னால தான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு குழந்தைங்களா பிறக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லை அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, அவங்க அம்மா அப்பா தான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, தப்பு பண்ணியிருக்காங்க, பாவம் பண்ணியிருக்காங்க, அவங்க கர்ம கணக்கு அடைக்கிறதுக்கு தான் இப்படியெல்லாம் குழந்தை பெற்றுக்க வேண்டிய நிலைமை அவங்களுக்கு வருது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா? என்ன புரிஞ்சுக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.